வணக்கம். என் பேர் சுரேஷுங்க. ஈரோடு மாவட்டம், அந்தியூர் வட்டம், அத்தானி கிராமங்க. நான் ஒரு இயற்கை விவசாயிங்க. நான் கரும்பு, மஞ்சள், வாழை, தேங்காய் இதெல்லாம் பயிரிட்டிருக்கிறேங்க. இன்றைக்கி இப்போ இருக்கிற காலத்தில் உற்பத்தியை விட விற்பனை ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனோட உண்மைத்தன்மை கண்டுபிடிக்க முடியலைங்க. குறிப்பாக வாழையில் வந்து டெய்லி ஒவ்வொரு விலை போகுது. நாம் அதை கண்டுபிடிக்க முடியறதில்ல. அதுக்கு வரப்பிரசாதமாக வந்தது வந்து farmday. இப்போ டெய்லி ஒவ்வொரு விலை மாறையில் நம்ம வந்து அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறது கஷ்டமாக இருக்குது. இப்போ டெய்லி இதில் பார்க்கையில வந்து இங்கே வியாபாரி புரோக்கர் சொல்கிறத விட ஒவ்வொரு ஏரியாவில் என்ன விலைன்னு போகையில் நான் ஒவ்வொரு வெட்டுக்கு குறைஞ்சபட்சம் 1 ரூபாயிலிருந்து 2 ரூபா அதிகமாக இது பண்ணுறேங்க. ஒரு வாழை அறுவடை ஆகிறதுக்கு 2 மாதத்துலேருந்து 4 மாதம் ஆகுது. அதை நாம் ஒவ்வொரு தடவையும் கேட்டு கரெக்டாக தெரிஞ்சுக்க முடியறதில்ல. இந்த farmday இருக்கிறதுனால நாம் ஈஸியாக தெரிஞ்சுக்கிறோம். நம்மளுக்கு உண்மையான நேர்மையான ரேட் தெரிஞ்சுக்குது. இதை வந்து எல்லோரும் இன்னும் நிறைய பயன்படுத்தி நல்லா கரெக்டான விலை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவ வேணும். இதில் இன்னொன்று என்னென்னாங்க, நம்மளுக்கு ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு கிராப்பு வருது. அப்போ வந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ புதுசாக கன்று போடையில் எந்த மாதத்தில் அறுவடை வந்தால் நம்மளுக்கு நல்ல விலை கிடைக்குங்கிறது இந்த ஆப் மூலமாக நாம் தெரிஞ்சுக்க முடியுது. இந்த ஆப்புக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.